கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் இந்த ஜூலை மாதத்தின் முதல் நாளில் முதல் தன் நம்முடைய வேலை தொடங்குவதற்கு முன்பதாக தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கும்படி அவருடைய வார்த்தைக்காக வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஜூலை மாதத்தில் கர்த்தர் நமக்கு செய்ய போகிற காரியங்களை நாம் நிதானித்து அறிந்து அதை அவர் கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ளும்படியாய் இந்த காலை வேளையில கூட ஒரு வசனத்தை தியானித்து இந்த மாதத்திற்குள் நாம் கடந்து செல்ல ஆயத்தமாக இருக்கிறோம். இது ஏழாவது மாதம். ஆறு மாதங்களை கர்த்தர் நமக்கு கிருபையாய் அதை முடிக்க கிருபை செய்தார். எவ்வளவோ பிரச்சனைகள், பாடுகள் இருக்கலாம், சவால்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இதை கடப்பதற்கு கர்த்தர் நமக்கு ஒரு புதிய பலனை தந்து இந்த ஏழாவது மாதத்திற்குள் பிரவேசிக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தர் இயேசு பிதாவாகிய தேவன் இந்த உலகத்தை உண்டாக்கும் முன்பு ஆறு நாட்களாக சகலத்தையும் உண்டாக்கி ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தால் ஓய்ந்திருந்தார். ஆனால் அந்த ஏழாம் நாள் தான் அவர் படைத்த சகல ஜீவராசிகளுக்கும் முதல் நாளாய் இருந்தது. இயல்பாய் அவர்களுடைய வேலையை தொடங்குவதற்கும் அவர்களுடைய காரியங்களை நடப்பிப்பதற்கும் சகல ஜீவராசிகளுக்கும் மனுஷனுக்கும் அது முதல் நாள். இந்த காலை வேளையில சொல்றேன், இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை பலுகி பெருகும்படியாக அவர் உங்களை பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். முக்கியமாக வெளியரங்கமான பலனை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நாள் நாட்களுக்குள் கர்த்தர் உங்களை கொண்டு செல்வார் என்று சொல்லி நான் வாஞ்சிக்கிறேன், ஜெபிக்கிறேன், வேண்டுதல் செய்கிறேன். வெளியரங்கமான பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாட்களுக்குள் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலிருந்து அதை பெற்றுக்கொள்ள நாம் எத்தனித்து நாம் அதை நிதானித்து அறிந்து கொள்ள நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை வெளியரங்கமான பலன் என்ன, வெளியரங்கமாய் அவர் நமக்கு செய்ய போகின்ற காரியம் என்ன? இதுவரையும் நீங்கள் தனி அறையில் தனிப்பட்ட காரியத்தில் கர்த்தரோடு கூட இடைப்பட்டிருக்கிற நாட்கள் உண்டாயிருக்கலாம். ஆனால் இந்த நாட்களில் நீங்கள் வெளியரங்கமாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிற பெரிய பலனை பெற்றுக்கொள்ளுகிற மாதமாய் இல்ல நாட்களுக்குள் கர்த்தர் உங்களை நடத்தி செல்ல செல்லுகிறார் என்று சொல்லி உங்களை வாழ்த்தி இந்த மாதத்திற்குள் நான் நான் தேவ செய்தியை வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் வாஞ்சிக்கிறேன். இல்ல, நான் ஏற்கனவே சொன்னது போல வெளியரங்கமான பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். என்ன வெளியரங்கமாய் பெற்றுக்கொள்ள போகிறோம்? அது கர்த்தர் உங்களுக்கு நியமித்திருக்கிற காரியத்தை அவரே அதை வாய்க்க செய்வார். ஆதார வசனமாக மத்தேயு ஆறாம் அதிகாரத்தின் ஆறாம் வசனத்தை திருப்பிக் கொள்வோம். மத்தேயு ஆறாம் அதிகாரத்தின் ஆறாம் வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்த அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார். வெளியரங்கமாய் உனக்கு பதிலளிப்பார் என்று சொல்லி இந்த நாளிலும் உங்களோடு கூட நான் துவங்கினேன். இந்த ஆரம்ப செய்தியில உங்களோட அந்த வார்த்தையை சொல்லி உங்களை வாழ்த்தினேன். ஆனால் இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னா அதற்கு முன்பதாக சில காரியங்களை கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி உங்களுக்கு நான் வார்த்தை வார்த்தையின் மூலமாய் உங்களை நினைப்பூட்ட வாஞ்சிக்கிறேன். காரணம், கர்த்தர் நமக்கு செய்வார் என்று சொல்லி நம்முடைய காரியங்களிலே நாம பிஸியா ஆயிடுறது அல்ல. அவர் வெளியரங்கமான பலனை கர்த்தர் கட்டளையிடணும்னா மூன்று காரியத்தை கர்த்தர் இந்த இந்த பகுதியில நம்ம பார்க்கிறோம் பாருங்களேன். அது என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து கதவை பூட்டி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மூன்று, இந்த வேத பகுதியை நான் மூன்று குறிப்புகளாக இல்ல மூன்று பகுதிகளாக பிரித்து உங்களோடு கூட பேசி உங்களை வாழ்த்தி இந்த மாதத்திற்குள் நீங்கள் பிரவேசிக்க இருக்கிறீங்க. உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, உங்களுடைய குடும்ப காரியங்களில, நட்பு வட்டாரத்தில், உலக உறவினர்கள் எல்லா காரியங்களிலும் இந்த இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வெளியரங்கமான பலனை பெற்றுக் கொள்ளுகிற ஒரு நாளாய் மாதமாய் இந்த நாட்களுக்குள் கர்த்தர் கொண்டு செல்லணும்னு சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. அவர் வெளியரங்கமாய் பதிலளிக்கிற தேவனாய் இருக்கிறார். மூன்று காரியங்களை முதலாவது பாருங்க. முதலாவது நாம் பார்க்க பார்க்க இருக்கிறோம், நீயோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களோ அப்படின்ற ஒரு காரியம் இருக்கும். இந்த மத்தேயு ஆறாம் அதிகாரத்தின் முதல் பகுதியில நீங்க எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா ஒன்று முதல் ஐந்து வசனங்களை நீங்க படிக்கும் போது அது சொல்லப்பட்ட காரியம் என்னது? நீயோ தான தர்மம் செய்யும் போது மறைவாய் செய், நீ தான் செய்யறன்னு சொல்லி பெரிய ஒரு பிரஸ்தாபத்தோடு கூட அல்ல. அதே போல உபவாசிக்கிற நீங்கள், ஜெபம் செய்கிற நீங்கள் அதை அதை வெளிப்படையா இல்ல வெளியரங்கமாய் செய்து மற்றவர்களிடத்துல நீங்க ஜெபிக்கிறீங்க என்பதை காட்டிக்கொள்வது அல்ல. தனி அறையில் தனிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் என்ன செய்கிறார்? அங்கீகரிக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர் சொல்லுகின்ற காரியம், நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டு. அப்போ ஜெபம் தேவனுடைய முக்கியமான ஒரு காரியமா இருக்கு. தனிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் என்ன செய்கிறாரு? வலியுறுத்துவதை நாம் காண காண முடிகிறது. ஜெபம் என்பது என்னுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரிக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் ஒருவேளை உபவாச கூட்டங்களில் கலந்து கொள்ளலாம், ஒரு பெரிய கார்ப்பரேட் பிரேயர்ல நம்ம கலந்து கொள்ளலாம், நம்மளுடைய தனிப்பட்ட ஆராதனை கூட்டங்களில் நாம் கலந்து கொள்ளலாம். ஆனால் என்னுடைய நம்முடைய தனிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். தனிப்பட்ட ஜெபத்தின் முக்கியம், ஒரு தேவ மனிதன் இல்ல ஒரு விசுவாசி ஜெபிப்பது என்பது அவனுடைய வாழ்க்கையில் சுவாசிப்பதை போலதான். என்னுடைய விசுவாச வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை பலப்படணும் அப்படின்னா என்னுடைய ஜெப வாழ்க்கை அவசியம். எப்படி ஒரு மனுஷன் சுவாசிப்பது அவனுடைய வாழ்க்கையில் சர்வ அனுதினம் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான காரியம். நான் அப்போ ஜெபிப்பதும் கூட ஒரு விசுவாசிக்கு அவன் சுவாசிப்பது போலதான் ஒரு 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 காரியமாய் அமையணும். அப்போ எந்த ஒரு மனுஷனும் சொல்ல போறது இல்ல, நான் இன்னைக்கு நல்லா சுவாசிச்சேன்னு சொல்ல போறது கிடையாது. அப்ப நம்ம அநேக நேரம் நாம் நம்மை திருப்திப்படுத்திக் கொள்ளுகிற காரியம், இன்று நான் நல்லா ஜெபிச்சேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, நம்மையே நாம் திருப்தி செய்து கொள்ளக்கூடாது. ஜெபம் என்பது ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய இயல்பான வாழ்க்கையாய் மாறணும். ஒருவேளை சில பேரால என்ன செய்ய முடியாது, இயல்பாக சுவாசிக்க முடியாத ஒரு பலவீனமாய் இருப்பாங்க. அவங்க வந்து நல்ல சுவாசமும் சுவாசம் சுவாசிக்க முடியாதபடி அநேக சப்போர்ட்ஸ் அவங்களுக்கு தேவைப்படும். இன்னைக்கு கிறிஸ்தவ வட்டாரத்திற்குள் தனி ஜெபம் என்பது அவர்களுக்கு செய்ய முடியாதபடி ஒரு பலவீனப்பட்டு இருக்கின்ற சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தனிமையாய் ஒரு ஐந்து நிமிடம் கர்த்தரிடத்தில் ஜெபிப்பது என்பது ஒரு பெரிய பெரிய காரியமா இருக்குது. ஆகவேதான் அநேகர் சொல்றதை நம்ம கேட்கிறோம், இன்னைக்கு நல்லா நான் ஜெபிச்சேன். அப்ப என்ன அர்த்தம்? நீங்க நல்லா யோசிங்க, இன்னைக்கு நல்லா நான் சுவாசித்தேன்றது அர்த்தம். சுவாசிப்பது இயல்பானது. அப்ப விசுவாசிகளுடைய வாழ்க்கை ஜெபிப்பது என்னுடைய வாழ்க்கையில் இயல்பாய் மாறணும். ஜெபிப்பது இயல்பாய் மாறணும். கர்த்தர் அந்த தனிப்பட்ட ஜெபத்தை தனிப்பட்ட ஜெபத்தை அவர் என்கரேஜ் பண்றதுனாலதான் அவர் சொல்ற காரியம் என்னது பாருங்க. ஜெபம் பண்ணும்போது நீ என்ன செய்ய, உன் கதவை பூட்டு, உன் கதவை பூட்டி அந்தரத்தில் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. ஹல்லேலூயா. அப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, pray to your father who is in the secret place. நாம் சீக்ரெட்டா கர்த்தரிடத்தில் என்ன செய்யணுமா? ஜெபிப்பது. என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அவர் என்னுடைய வாழ்க்கையில அந்தரங்கமாய் இருக்கின்ற பிதாவினிடத்தில் ஜெபிக்கும்படியாய் நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். நான் ஒரு நபரை சந்திக்கணும், நான் ஒரு நபரோடு கூட பழக்கம் வைத்துக் கொள்ளணும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வைத்துக் கொள்ளணும், ஒரு ஐக்கியத்தை வைத்துக் கொள்ளணும்னா நான் அந்த நபரிடத்தில் சென்றுதான் என்ன செய்ய முடியும், அந்த முதலாவது அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளணும். அப்போ பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு நான் அவரோட ஐக்கியத்தை நான் ஏற்படுத்திக் கொள்ளணுன்றதுதான் முக்கியத்துவம். ஆனால் முதலாவது அவரோடு நான் பழகணும். அந்த பழக்கத்திற்கு நான் அவர் இருக்கின்ற இடத்திற்கு சென்று சந்திக்கணும். அப்போ அந்த ரங்கத்தில் சீக்ரெட் பிளேஸ்ல இருக்கிற தேவனை நான் சீக்ரெட்டா சந்திக்கணும். சீக்ரெட் அப்படின்ற வார்த்தையுடைய நான் ரொம்ப அதிகமா சொல்ல தேவையில்லை. அது என்ன அர்த்தம்? அது ஒருவருக்கும் தெரியாதபடி, இல்ல யாருக்கும், தமிழ்ல இன்னும் அழகா சொல்லணும்னா ரகசியம். ரகசியமாய் நான் தேவனை சந்திக்கும்படி நான் அழைக்கப்படுவதுதான் ஜெபம். ஜெபம் என்பது தேவனுக்கும் எனக்கும் உள்ள உறவை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு இல்ல, அது வழிவகுப்பதற்கு ஏதுவான காரியம். ஜெபிப்பதற்கு எனக்கு தடை வராதபடிதான் அவர் என்ன செய்யறாரு, ஜெபம் ஜெபம் செய்யும் போது உன் கதவு, உன் அறைக்குள் போய் என்ன செய், கதவை பூட்டிக்கோ.
ஹல்லேலூயா. முதலாவது சொல்றேன், என்னுடைய ஜெபத்திற்கு எந்த தடையும் இல்லாதபடி தேவனிடத்தில் நெருங்குவதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கு. அவர் நம்ம ஏதோ ஒரு டெய்லி பிரேயர் ஏதோ ஒரு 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 ரொட்டீனா செய்கிறது அல்ல. நம்முடைய வாழ்க்கையில ஒரே மாதிரி காரியம் இருந்தா நமக்கு போர் அடிக்குது. அது போலவே ஜெபம் என்பது ஏதோ ஒரே ஒரு ரொட்டீனா செய்வதற்கு அல்ல. நான் அவரோடு கூட எந்த ஒரு தடையும் இல்லாதபடி நான் என்ன செய்யணும், அவரிடத்தில் நான் போய் சேரணும். பாருங்களேன், எடுத்துக்கொள்வோம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்தின் ஏழாம் வசனம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்தின் ஏழாம் வசனம் வசனம். அந்தபடியே புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களானபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். இதில் முன்னாடி உள்ள பகுதியை நான் சொல்றேன். உங்கள் ஜெபங்களுக்கு தடை தடை வராதபடி அவர்களோடு கூட என்ன செய்யுங்க, நல்ல சமாதானத்தோடு கூட நீங்க வாழுங்க. என்ன அர்த்தம்? என்னுடைய ஜெபம் தடை இல்லாதபடி இருக்கணும். நான் ஒரு ஜெபிப்பதற்கு உட்கார்ந்தா என்னுடைய வாழ்க்கையில நான் செய்த சில காரியங்கள் என்ன என்ன செய்யக்கூடாது, நினைவுபடுத்தக்கூடாது. இல்ல நான் செய்ய போகிற காரியங்களை குறித்து நான் கவலைப்படக்கூடாது. ஜெபம் என்பது நான் எப்படி சொல்லணும், ஒரு ஃப்ளோ போல இருக்கணும். இப்படி இரு இப்படி ஜெபிக்கின்றவர்கள் ஜெபம் தான். இப்படி ஜெபிக்கும் போது மட்டும்தான் அவர் என்ன செய்யறாரு, அந்த ரங்கத்தில் இருக்கிற பிதா நோக்கி நான் ஜெபிக்கும் போது அவர் எனக்கு பதிலளிக்கிறவரா இருக்கிறார். அப்ப முதலாவது கர்த்தர் ஜெபத்தை என்ன செய்யறாரு, விரும்புகிற தேவனா இருக்கிறார். தனிப்பட்ட ஜெபம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் வீட்டு அறைக்குள் சென்று கதவை பூட்டிக்கொள். அப்போ என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் என்ன செய்கிறாரு, ஒவ்வொரு நாளும் அவர் அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் கூட்டமாய் சேர்ந்து ஜெபிப்பது நல்லதுதான். பெரிய குழு குழுக்களா இல்ல உபவாச கூட்டங்களில் ஜெபித்து ஆராதிப்பது நல்லதுதான். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் இன்றும் என்ன செய்கிறார், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையில சொல்றேன், இந்த ஏழாவது மாதத்துல உங்களுக்கென்று ஒரு தனியான ஒரு காரியத்தை, ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், எனக்கு தனியான அறை இல்லை பாஸ்டர், நான் இருக்கிறதெல்லாம் ஒரு ஷேரிங் அகாமடேஷன்ல தான் இருக்கிறேன், எனக்கென்று ஒரு குறிப்பிட்ட இடம் இல்லை. தேவன் இடத்தை சொல்லல, அதை எதை குறித்து சொல்றாருன்னு சொல்லி உங்களோடு கூட நான் பேசுறேன். ஆனா எனக்கென்று நான் தேவனோடு கூட இடைப்படணும். தனிப்பட்ட உறவை, தனிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அந்த அந்த இடம் என்பது என்னது? இடம் என்பது என்ன? அந்த காலத்தில் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா என்னை சந்திக்க போகிற இடம், சீக்ரெட் பிளேஸ் என்ன தெரியுமா? நம்முடைய சீக்ரெட் பிளேஸ் நம்மளுடைய இருதயம், நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய சிந்தை. நான் சிந்திப்பது ஒருவருக்கும் தெரியாது. நான் எதை எதை நான் நான் என்னுடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது எல்லாருக்கும் ஒருவேளை தெரியாம இருக்கலாம்.
இல்ல. ஆனால் என் அந்தரங்கம், என்னுடைய இருதயம், என்னுடைய எண்ணத்துல நான் என்ன செய்யணும்? ஜெபி முழுமையாய் கர்த்தருக்கு கொடுத்து ஜெபிக்கணும். அதுதான் ஜெபிப்பதுல எனக்கு தடையே இருக்கக்கூடாதுன்னு தான் அவர் சொன்ன. அவர் சொன்ன காரியம் என்னது? உன் அறை வீட்டுக்குள் புகுந்து உன் கதவை பூட்டு. ஹல்லேலூயா. அப்போ ஜெபிப்பதற்கு எனக்கு எந்த தடையும் இல்லாம இருக்கணும். ஜெபிக்க கடந்து போறேன் அப்படின்னா, தேவனை சந்திக்க போறேன், என்னுடைய விண்ணப்பத்தை செலுத்த போறேன் அப்படின்னா, நான் எந்தவித தடையும் எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருக்கணும். ஜெபிக்க உட்காரும் போதுதான் சத்ருவானவன் அநேக காரியங்களை நம்மளுடைய எண்ணங்களில் புகட்டுவான். அநேக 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 காரியங்கள் எண்ணங்களில் நம்ம தோன்றும். காரணம் என்ன? ஜெபிப்பதற்கு தடை செய்வதற்கு. அப்போ ஜெபிப்பதற்கு தடை செய்கின்ற காரியங்களில் இருந்து நாம் என்ன செய்யணும்? மீண்டு வரணும். இல்ல? ஹல்லேலூயா. ரெண்டாவது பாருங்க, ஜெபிக்கின்ற நேரத்தில் தான் தேவனுக்கும் எனக்கும் உள்ள உறவு பலப்படுகிறது, ஃபெலோஷிப் பலப்படுகிறது. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது பதி ரெண்டாவது பகுதி பாருங்களேன், உன் கதவை பூட்டிக்கொள்ளு, அப்பொழுது என்ன நடக்குது பாருங்க, அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா. ஹல்லேலூயா. என்னுடைய ஜெபம் என்னுடைய என்னுடைய திருப்திக்காக அல்ல. நான் என்னென்னலாம் ஜெபிக்கணும்னு ஒரு ஜெப குறிப்போடு வந்திருக்கிறேன், நான் இந்த குறிப்புகளுக்காக நான் ஜெபித்துட்டேன், முடிச்சுட்டு வந்துட்டேன், அப்படி அல்ல. இந்த ஜெபம் எனக்கும் பிதாவுக்கும் உள்ள ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஜெபமாய் மாறணும். முதலாவது என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்தை கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது, இந்த ஜெபமானது அடுத்த படிக்கு இல்ல அடுத்த ஸ்தானத்திற்கு என்ன செய்யணும், கொண்டு போறதா இருக்கணும். என்னுடைய ஜெபத்தை நான் இந்த மாதத்துல, நான் ஏன் இந்த காரியத்தை உங்களுக்கு சொல்றேன், இந்த மாதம் ஒரு வெளியரங்கமான பலனை பெற்றுக்கொள்வது நல்ல ஒரு வார்த்தையா இருந்தாலும் அந்த வார்த்தையை சுதந்திரிப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் இந்த இரண்டு காரியங்கள். இந்த இரண்டு காரியங்களை நாம் என்னுடைய தனிப்பட்ட ஜெபம், தனிப்பட்ட விசுவாச வாழ்க்கை, தனிப்பட்ட விசுவாச ஓட்டத்தில் நான் உறுதியாய் இருக்கும்போது என்னுடைய ஜெபம் தனிப்பட்ட ஜெபத்தின் வாயிலாக நான் தேவனுடன் நெருங்க முடியும். தேவனுக்கும் எனக்கும் உள்ள நெருக்கத்தை கொடுக்க முடியும். நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த ரங்கத்தில் இருக்கிற பிதா, அவருடைய அவர் இருக்கிறது சீக்ரெட் பிளேஸ். நான் சீக்ரெட் பிளேஸுக்கு போனாதான் ரகசியமாய் அவர் இருக்கின்ற இடத்திற்கு நான் ஜெபத்தின் வாயிலாய் நான் போறேன், அவர் எனக்கு அந்தரங்கத்தில் இருக்கிற ரகசியங்களை எனக்கு வெளிப்படுத்துகிறார். நீங்க ஒருவேளை யோசிக்கிறான், அந்தரங்கத்துல தான் அவர் வெளிப்படுத்தணுமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் omniscience God, omnipotent God, omnipresence God. அவர் எங்கும் நிறைந்தவர் என்று நாம் பார்க்கிறோம். தேவன் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். ஏன் இந்த ரகசியமான இடங்களில மட்டும்தான் அவரை போய் பார்க்க முடியுமா? அவர் எங்கும் நிறைந்தவரா எல்லா மனிதர்களையும் பார்க்கிற தேவனா இருக்கிறார். அவர் எங்கும் நிறைந்தவர், எல்லாரையும் பார்க்கிற தேவன். ஆனால் அவர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னா நாம் அவரிடத்தில் என்ன செய்யணும்?
அண்டிக் கொள்ளணும். அவரிடத்தில் போனாதான் என்ன செய்ய முடியும்? அவர் வெளிப்படுத்துவார். அவரிடத்தில் நான் தனிமையாய் என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட ஜெபத்தின் வாயிலாய் அவரிடத்தில் நான் சீக்ரெட் பிளேஸ்க்கு நான் போகும்போதுதான் சீக்ரெட்டான காரியத்தை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அதை உள்வாங்கி கொண்டீங்க? இந்த மாதம் ஜெபிக்கின்ற ஒரு மாதமாய், நம்மை ஜெபத்தில் வழி நடத்தக்கூடிய ஆவியானவர் நம்மை வழி நடத்தக்கூடிய மாதமாய் இந்த மாதம் அமையணும்னு தான் நான் வாஞ்சிக்கிறேன். நாம் வெளி வெளியரங்கமான பலனை பெற்றுக்கொள்வது நமக்கு ஒரு பெரிய ஸ்லாக்கியம் தான். வெளியரங்கமான பலனை கர்த்தர் நமக்கு கொடுப்பது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், மன மகிழ்ச்சி. ஆனால் அவர் எதிர்பார்க்கின்ற காரியம் ஜெபிப்பதும் அவரோடு கூட அந்த ரங்கத்தில் நாம் அவரோடு கூட என்னுடைய ஜெபத்தை ஏறெடுப்பதற்கு நான் அவரிடத்தில் அண்டிக் கொள்வதும் தான் முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் அவருடைய பிரசன்னத்திற்குள் போக முடியாதபடி தடை செய்கிறது. நாம் ஜெபிக்க முடியாதபடி தடை செய்கிறது. ஒருவேளை நல்லா வேதம் வாசிக்கலாம், நல்லா என்னுடைய ஆராதனை செய்யலாம், ஆனால் ஜெபிப்பது என்பது என்னுடைய சுய பலத்தினால் முடியாது. நான் முற்றிலுமாய் நான் கர்த்தருக்கு என்னை அர்ப்பணிக்காமல் நான் அநேக நேரம் ஜெபிக்க முடியாது. சில தேவ மனிதர்கள் மணி மணிக்கணக்காக ஜெபித்தார்கள் என்று நான் சில புத்தகங்களில் படிச்சிருக்கிறேன். அவர்களால் எப்படி முடிஞ்சது? அவர்கள் தன்னுடைய முழு ஆர்வத்தையும் அவருடைய ரகசியங்களை அறிந்து அறிந்து கொள்ள வாஞ்சையா இருந்தபடியினால் உலக காரியங்களில் எல்லாம் விடுபட்டு அவர்கள் என்ன செய்யறாங்க? ஜெபத்துல உறுதியா இருக்கிறாங்க. ஜெபிப்பது என்பது ஏதோ சில குறிப்புகளை நான் வைத்து பிறருக்காக ஜெபிப்பது ரொம்ப நல்லது, ரொம்ப முக்கியமான காரியம். கிறிஸ்தவர்களுக்கு நம்முடைய காரியத்திற்காக அல்ல, பிறருக்காக ஜெபிப்பது நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய ஸ்லாக்கியம். ஆனால் அதோடு நிறுத்தி கொள்ள நிறுத்தி கொள்ளாதபடி ஜெபம் என்பது நான் அடுத்த படிக்கு இல்ல அடுத்த ஸ்தானத்திற்கு நான் வரணும்னா நான் தேவனுடைய அந்த அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை தரிசிக்க, அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா என்னை அவருடைய அவர் அவர் அங்கு அங்கு இருக்கின்ற பிதா பிதாவினிடத்துல நான் என்னுடைய விண்ணப்பத்தை செலுத்தும்படியாக என்னுடைய ஜெபத்திற்கு எந்த தடையும் இல்லாதபடி. ஒருவேளை நீங்க ஜெபிக்க முடியாதபடி அநேக தடைகள் இருக்கலாம், அநேக சத்ருவானவன் அநேக எண்ணங்களை உங்களுடைய இருதயங்களில் போட்டுக்கொண்டே இருக்கலாம். காரணம் என்ன தெரியுமா? ஜெபிப்பதினால் நான் பிதாவினிடத்தில் நெருங்க முடியும். ஜெபிப்பதன் வாயிலாக பிதாவினோட நல்ல ஒரு உறவை, நெருங்கிய உறவை நான் ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஏதோ ஒரு உறவு என்பது எனக்கும் பிதாவுக்கும் வார்த்தையினால் உள்ள உறவு மாத்திரம் அல்ல. இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் என்பது நான் அவரோடு கூட ஐக்கியத்தில், அவரோடு கூட உறவில், நெருங்கிய உறவில் நான் இருக்கணும். இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்னா அதுதான், நெருங்கிய உறவில். அப்ப ஜெபம் என்பது அடுத்தபடியான இந்த நெருங்கிய உறவுக்கு நேரா என்னை கொண்டு செல்லணும். இல்ல, இன்டிமேட் ரிலேஷன்ஷிப். ஜெபிப்பது நான் ஜெபித்துட்டேன் கடந்து முடிச்சிட்டேன்றது அல்ல. ஒவ்வொரு நாள் என்னுடைய ஜெபமும் பிதாவினிடத்தில் ஒரு நெருங்கிய உறவை ஏற்படுத்தி கொள்ளணும். அதுதான் முக்கியம்.
அவர் எங்க இருக்கிறாரு? ரகசியமாய் அந்த ரங்கத்தில் இருக்கிற பிதா என்னுடைய ஜெபத்தை கேட்கணும். அப்புறம் அந்த காரியம் சொல்லப்பட்டதுதான் பாருங்க, அந்த ரங்கத்தில் இருக்கிற பிதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இன்னொரு ஒரு ஒரு வசனத்தை கூட உங்களுக்கு நான் சுட்டி காட்டுறேன். சங்கீதம் இருபத்தி ஐந்துல பதினாலாம் சங்கீதத்துல கர்த்தர் கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்குதான். ஹல்லேலூயா. ரகசியம் கர்த்தருடைய, கர்த்தர்னாலே அவர் என்னது, அவரை நாம் அறிந்து கொள்ள முடியாது, அவரை நாம் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவருடைய அவர் என்ன செய்யறாரு, அனைத்தையும் உள்ள அடக்கி இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய ஹியூமன் இன்டெலிஜென்சிக்கு அதை நம்ம உள்வாங்கிக் கொள்ள முடியாது, கிரகித்துக் கொள்ள முடியாதபடி இருக்குது. ஆனால் அவர் அநேக ரகசியங்களை அவர்களுடைய பிள்ளைகளுக்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு அவருடைய ரகசியங்களை என்ன செய்றார், வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில சொல்றேன், நம்மளுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை நாம் எடு முடிவெடுக்க கூட முடியாதபடி சில சூழ்நிலைகள் நம்மை முடக்கி போட்டது போல இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு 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 எல்லா ஒரு பசில் போல இருக்கிற ஒரு சூழ்நிலையை கர்த்தர் என்ன செய்ய முடியும், இதுதான் செய்யணும்ன்றதை அவர் அவர் தீர்மானித்து அறிந்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற குழப்பங்களுக்கும் உங்க வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற சந்திக்க முடியாத சவால்களையும் கர்த்தர் உங்களுக்கு அனுமதித்திருக்கிறார்னா அவர் கையில் அந்த திட்டத்தை வைத்திருக்கிறார். நான் ஜெபத்தின் வாயிலாக ஜெபித்து முடித்து வந்தேன் என்றால் அன்றைய அன்றைய ஜெபம் எனக்கு பிதாவோடு கூட ஒரு நெருங்கிய உறவை ஏற்படுத்தி இருக்கணும். அதுதான் முக்கியம். நான் ஜெபி என்னுடைய ஜெப வாழ்வு ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கும் போது தேவனோடு கூட உள்ள உறவை உறவில் நான் இன்னும் பலப்பட்டிருந்தேன் என்றால் தான் அடுத்த அவர் சொன்ன காரியம் என்னது, அவர் அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா உங்களுக்கு வெளியரங்கமாய் பலனை அருளுவார். இல்ல, அப்படிதான் சொல்லப்பட்டிருக்குல்ல, பலன் அளிப்பார். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். இந்த மாதம் சொன்ன பலன் பலனை பெற்றுக்கொள்ளுகிற மாதம் இது. ஆரம்பத்துல சொல்லும் போது ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஆனா அதை செய்யக்கூடிய, அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த இரண்டு படிகளும் கஷ்டமா இருக்குன்னு அல்ல. ஹல்லேலூயா. நம்மை ஜெபிக்க வைப்பதே கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் தான். நாம எப்பொழுது ஜெப ஆவியினால் நாம் நிறைந்திருக்கிறோமோ, ஜெபிப்பதற்கு தேவனுடைய சமூகத்துல நாம் எந்த தடையும் இல்லாதபடி நாம் தேவனிடத்தில் நெருங்குறோமோ, அப்பொழுது அவர் நம்மை என்ன செய்யறாரு, அந்த நெருங்கிய உறவை ஒவ்வொரு நாள் ஜெபமும் தேவனுக்கும் எனக்கும் உள்ள நெருக்கத்தை அதிகரித்து கொண்டே இருக்கணும். இதுதான் கிறிஸ்தவ ஓட்டம். ஜெப வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையில இல்லைன்னா தேவனுக்கும் எனக்கும் உள்ள உறவு எங்கேயோ ஒரு இடத்துல என்ன செய்யுதுக்கு, அது ஏதோ ஒரு இடத்துல சரியா இல்லை. விசுவாசத்தினால நாம் தேவனை பிரியப்படுத்த முடியும், ரைட்டு, நான் அதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு ஜெப வாழ்க்கை, எந்த ஒரு தேவ மனுஷன், எந்த ஒரு ஊழியன், எந்த ஒரு விசுவாசி ஜெபிப்பதை ஒரு கடமையாய் செய்கிறானோ, தேவனுக்கும் அவனுக்கும் உள்ள உறவும் கடமையா தான் இருக்கும்.
எப்பொழுது அது ரகசிய உறவாய் மாறும்னா, என்னுடைய ஜெப வாழ்க்கை தேவனுடைய சமூகத்துல நான் தடையில்லாதபடி ஜெபிக்கிறேன். எனக்கு பிரச்சனைகள் இருக்கு, அநேக பாடுகள் இருக்கு, ஆனால் ஜெபிப்பதற்கு நான் உட்கார்ந்துட்டேன்னா கர்த்தரோடு கூட நான் ஜெபிப்பதற்கு எந்த தடையையும் நான் என்ன செய்ய முடியும், மேற்கொள்ள முடியும். எந்த சத்தத்தையும் நான் மேற்கொள்ள முடியும். நான் ஜெபிப்பதற்கு என்னை அர்ப்பணித்தவனாய் அர்ப்பணித்தவளாய் நான் என்னை என்னை நிலை நிறுத்தி கொள்ளும் போது எந்தவித தடையும் இல்லாதபடி நான், ஒருவேளை நீங்க யோசிச்சு பாருங்க, எதெல்லாம் ஜெபிப்பதற்கு உங்களுக்கு தடையா இருக்கு இன்னைக்கு நீங்க அடையாளம் கண்டுகொள்ளுங்க. ஏன்னா சத்ருவை நாம் அடையாளம் கண்டு கொண்டால் தான் அதை விரட்டி அடிக்க முடியும். நான் ஜெபிக்க தான் உட்கார்றேன் பாஸ்டர், ஆனா என்னால ஜெபிக்க முடியல. நான் அநேக காரியங்கள் ஜெபிக்கணும்னு ஒரு பெரிய பெரிய திட்டத்தோடு கூட தான் உட்கார்றேன், ஆனால் உட்கார்ந்து சில மணி துளிகளுக்குள்ள சில நிமிடத்திற்குள் அந்த அந்த ஜெபத்தை என்னால கண்டினியூ பண்ண முடியல. காரணம் என்ன தெரியுமா? ஜெபம் என்பது தேவனுக்கு உங்களுக்கு தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவை பலப்படுத்துகிற ஒரு காரியம். அப்ப என்னுடைய வாழ்க்கையில கர்த்தாவே நான் ஜெபிக்க நான் உட்கார்றேன், ஆனால் எந்த தடையும் எனக்கு இல்லாதபடி கர்த்தாவே இந்த தடைகளை மேற்கொள்ள எனக்கு கிருபைகளை தாரும். இந்த மாதத்துல ஒரு உறுதியான ஒரு விசுவாச பிள்ளைகளாய் குடும்பமாய் நாம் எழும்ப போறோம். ஜெபிப்பது அப்போ ஒரு தனிப்பட்ட, முதலாவது தேவன் தனிப்பட்ட நபருடைய ஜெபத்தை விரும்புகிற தேவனா இருக்கிறார். அந்த ஜெபம் தடை வராதபடி உங்களை காத்து கொள்ளுங்கன்னு சொல்றார். அப்படிதான் சொல்றார், தடை வராதபடி உங்களை காத்து கொள்ளுங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க? அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. அவர் சீக்ரெட் பிளேஸ்ல இருக்கிறாரு. அந்த சீக்ரெட் பிளேஸ்ல இருக்கிற தேவனை நோக்கி நீங்க ஜெபம் பண்ணுங்க. அப்படி சீக்ரெட் பிளேஸ்ல ரகசியமா இருக்கின்ற இடங்களை நீங்க உங்களுடைய ஜெபம் யாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. இந்தந்த மணிக்கு இவர் ஜெபிப்பாரு அவசியம் கிடையாது. யாருக்கு தெரியணும்? கர்த்தருக்கு மாத்திரம் தெரியணும். ஆகவே தான் நான் எப்பயும் சொல்லுவேன், நீங்க தேவனுக்கும் உங்களுடைய வேத வாசிப்பும் ஜெபமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை குறித்து கொள்ளுங்க. இந்த நேரத்துல நான் ஜெபம் பண்றேன்னு எல்லாருக்கும் அட்வர்டைஸ் பண்ணணும் அல்ல, தனிப்பட்ட ஜெபம். யாரும் எழுந்திருக்கு முன்னாடி நீங்க என்ன செய்யுங்க, யாரும் நீங்க ஜெபிப்பதை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. பார்க்க வேண்டிய நபர் தேவன் ஒருவர் மாத்திரமே. ஜெபிப்பதனால் தேவனுக்கும் எனக்கும் உள்ள அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி நான் ஜெபிக்கும் போது அவருக்கும் எனக்கும் ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் என்ன செய்து பில்ட் ஆகுது. இந்த இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் மூலமா தான் ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கும் போது நான் எனக்குள்ள ஒரு பலனை நான் பெற்றுக்கொள்கிறேன். இந்த பலன் எனக்குள்ள முதல்ல கிடைக்குது. அதற்கு பிற்பாடு வெளியரங்கமாய் அவர் பதில் அளிக்கிறார், பலன் அளிக்கிறார்ல. வெளியரங்கமான பலன் அப்படின்னு உடனே நம்ம யோசிக்கிறோம். வெளியரங்கமான பலன் அப்படின்னா நம்ம என்ன யோசிக்கிறோம் உடனே? ஏதோ நமக்கு ஒரு வீடோ ஒரு பொருள் சார்ந்ததோ மெட்டீரியலிஸ்டிக் பிளெஸிங் அப்படின்றது மாத்திரம். It's a part of a Christian life. பொருள் சார்ந்த ஆசீர்வாதம் ஒரு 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 பகுதி தான். ஆனால் மிகப்பெரிய பகுதி என்ன தெரியுமா? எனக்குள்ள அந்த காரியம். முதலாவது தேவனுடைய உறவு, அந்த இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் எனக்குள்ள கிடைக்குது. அந்த அந்த ரிலேஷன்ஷிப் மூலமா வெளியரங்கமாய் அவர் பலன் அளிக்கிறார். இந்த வெளியரங்கமான பதில், இந்த வெளியரங்கமான பலனை நோக்கு பலனுக்காக நான் தேவனிடத்துல தேவனுடைய ரகசியங்களுக்கு ரகசிய ரகசியமாய் நான் சந்திக்கிறேன், இல்ல இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் நான் வைத்துக் கொள்றேன்னு அல்ல. அவர் அவர் மேல நான் வாஞ்சையா இருக்கிறபடினால நான் இந்த ஜெபத்தின் வாயிலாக அவரோடு கூட நெருங்கிய உறவை நான் ஏற்படுத்திக் கொள்கிறேன். அதன் நிமித்தமா எனக்கு பலனை கொடுக்கிறார். இந்த புல இந்த பலன் முதலாவது என்ன தெரியுமா? எனக்கு ஆவிக்குரிய வளர்ச்சியா இருக்கணும். என்னுடைய வாஞ்சை என்னவா இருக்கணும்? நான் ஜெபிப்பது அநேக நேரம் நம் தேவைகளை குறித்து நாம் அநேகம் சொல்றோம். ஆனால் ஜெபிப்பது எப்படி, எதற்காக ஜெபிக்கணும்னு நாம் கர்த்தரிடத்துல கேட்கும் போது என்ன ஜெபிக்கணும்ன்றது கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வாரு? வெளிப்படுத்துவார். இப்படிப்பட்ட ஜெபத்தின் மேல் கர்த்தர் வாஞ்சையா இருக்கிறார், பிரியமா இருக்கிறார். இப்படிப்பட்ட ஜெபத்தின் மூலமாய் நான் தேவனிடத்துல நெருங்கிய உறவை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதன் நிமித்தமாய் கர்த்தர் எனக்கு வெளியரங்கமான பலனை கர்த்தர் கட்டளையிடுகிறார். இந்த வெளியரங்கமான பதில் பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக உள்ளான பலனை நான் என்ன செய்யறேன்? அனுபவிக்கிறேன். உள்ளான பலனை அனுபவித்த பிற்பாடு வெளியே வெளியரங்கமான பலனை கர்த்தர் கொடுக்கிறார். இந்த வெளியரங்கமான பலனுக்காக அல்ல, நான் அவருடைய உறவுக்காக, ஐக்கியத்திற்காக நான் வாஞ்சிக்க எடுத்துக்கொள்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் என்ன செய்யறாரு? அப்போ முதலாவது ஆவிக்குரிய வளர்ச்சியை வளர்ச்சியும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அவர் என்ன செய்யறார்? வெளியரங்கமாய் காட்டுறார். இந்த மாதத்துல சொல்றேன், வெளியரங்கமான பலனை பெற்றுக் கொள்வீர்கள். ஹல்லேலூயா. அப்போ முதலாவது முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? ஜெப வாழ்வை வளர்த்து கொள்ளுங்கள், தேவ பிரசன்னத்தை நாடுங்கள், தேவனுடைய நேரத்திற்காய் காத்திருங்கள். அவர் வெளியரங்கமான பலனை கொடுக்கிறார்னா நாளைக்கு நான் ஜெபிச்சுட்டு வந்த உடனே அவர் கொடு கொடுப்பார் என்பதை எதிர்பார்த்து சோர்ந்து போவதற்கல்ல, அவர் ஏற்ற வேளையில் அதை செய்வார். அப்ப முதலாவது ஆவிக்குரிய வளர்ச்சியை நான் நாடணும். ஜெபிப்பதன் மூலமாய் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்து வளர் வளர்வதை நான் நாடணும். ரெண்டாவது, அவருடைய தேவ சமூகத்தை நான் நாடணும். அவருடைய நேரத்திற்காக, அவருடைய சமயத்திற்காக நான் காத்திருக்கணும். ஹல்லேலூயா. இந்த மாதம் உங்களை கர்த்தர் வெளியரங்கமான பலனை தந்து ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். அது மாத்திரமல்ல, இந்த ஆறு மாதங்களாய் நீங்க ஒருவேளை அநேக காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், அநேக காரியங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். நான் சரியா சொல்றேன், உங்களுடைய முன்னிலையை காட்டிலும் இந்த பின்னிலம் பின்னிலைமை ஆசீர்வாதமா இருக்கும். அடுத்த வரப்போகிற இந்த ஆறு மாதங்களாக நம்முடைய வார்த்தை, நம்முடைய நம்முடைய சபையில் சொன்னப்பட்ட வாக்குத்தத்த வார்த்தையை நினைவு கொள்ளுங்கள. நித்திய மகிழ்ச்சியின் ஆண்டு. இந்த நித்திய மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியாதபடி என்னென்ன காரியங்கள் எல்லாம் தொடர்ந்து என்னை துக்கப்படுத்துகிறதோ இந்த நாளில் நீங்கள் ஜெபிக்க போறீங்க. இந்த நாள் முதல் நீங்கள் ஜெபிக்க தொடங்க போறீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜெபம், தேவ சமூகத்தில் தனியாய் காத்திருப்பது என்பதை வளர்த்து கொள்ளுங்கிற ஒரு நாளாய் அமையட்டும். God bless you. வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா.